ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹோம்மேடு hair dye எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா hair dye use பண்ணுறவங்க அவங்களுக்கு விருப்பமே இல்லாமல் தான் hair dye use பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அதனால் வரக்கூடிய பக்க விளைவுகள் வந்து ஏராளமாக போயிட்டுருக்கு. ஸோ ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான hair dye வந்து வீட்டிலேயே எப்படி பண்ணிக்கலான்னு தான் பார்த்துட்ருக்குறாங்க. அவங்களுக்கான 2 in 1 தான் இந்த hair dye. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த hair dye பார்த்தீங்கன்னா முடிக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்து தருவதோடு முடி நிறத்தையும் மாற்றும். ஸோ ரொம்ப ஈஸியான ஹோம் ரெமெடி தான் இது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு நமக்கு முதல்ல என்ன வேணும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொருள் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரையான நெல்லிக்காய். இது வந்து நமக்கு வீட்டிலே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் வாங்கி காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் வந்து 40 ரூபாய் தான். எல்லா கடையிலுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால முடியோட வேர்க்கால்களை வந்து வலுவாக்குவதோடு முடி வளர்ச்சியை வந்து தூண்டும், இளநரைய போக்குவதோடு நமக்கு முடிக்கு வந்து தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களை வந்து இது கொடுக்கும். அதனால் டெய்லி வந்து ஒரு நெல்லிக்காய் வந்து நம்ம சாப்பிட்டு வந்தால் ரொம்ப நல்ல வந்து ரிசல்ட் கிடைக்குங்க. இளநரையை வந்து போக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு இரும்பு கடாய் வேணும். அதை வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் இப்போ ஒரு 50 கிராம் அளவுக்கு நெல்லிக்காய் போட்டிருக்கேன். அதில் முடிக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அளவு போட்டு நல்லா வறுக்கணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கருகிற அளவுக்கு நல்லா வறுக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காய் வந்து கருப்பாகவே மாறிடணும். கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நமக்கு கருப்பாக ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம ஃபுல்லாக வறுத்து எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கருகணுங்க. ஃபுல்லாக கருகிடுச்சு. நம்ம வந்து இதை வந்து இரும்பு கடாயில் பண்ணால் ரொம்ப நல்லது, நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். ஃபுல்லாக கருகுனதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்ல கொதி வரணும். இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், ஃபுல்லாகவே கருப்பாக மாறிட்டுருக்கும். அந்த தண்ணி வந்து வத்துற வரைக்கும் நல்லா கொதி வந்து அதில் வந்து வேகணும். அதுக்கப்புறம் இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வற்றி நம்ம இறக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக தண்ணி நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். திக் பேஸ்ட்டாக வந்து நம்ம பண்ணிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். அரைச்சி எடுத்த 2 in 1 hair dye ready ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரை ஹேரில், அதாவது ஆயில் இல்லாத ஹேரில் வந்து நாம் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் கழித்து வாஷ் பண்ணிக்கலாம். இது இம்மீடியட்டாக ரிசல்ட் கொடுக்கும். நம்ம கெமிக்கல் ஹேர் டை வந்து மந்த்லி ஒன்ஸ் நம்ம போடும்போது நமக்கு வந்து நிறைய சைடு எஃபெக்ட் வரும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எதுவும் பக்க விளைவுகள் ஏற்படுத்தாத வெறும் நெல்லிக்காவை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு முடிக்கு வந்து எந்த டேமேஜும் கொடுக்காது. ஸோ இதை வந்து நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.